குற்றாலத்தில் அனைத்து அருவிகளிலும் தண்ணீர் சீராக விழுவதால் சுற்றுலா பயணிகள் உற்சாகத்துடன் குளித்து செல்கின்றனர். மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக குற்றாலத்தில் தற்பொழுது சீசன் களை கட்டியிருக்கிறது. மெயின் அருவி, ஐந்தருவி ஆகிய இரண்டு அருவிகளிலும் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டியதால் பாதுகாப்பு கருதி கடந்த மூன்று நாட்கள் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதிக்கப்படவில்லை. இன்று காலை நீர்வரத்து சற்று குறைந்த காரணத்தால் இந்த இரண்டு அருவிகளிலும் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதிக்கப்படுகின்றனர். சிற்றருவி, புலியருவி, பழைய குற்றாலம் அருவிகளிலும் தண்ணீர் விழுவதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
மூணு நாளாக யாரையும் குளிக்க விடலை. இன்றைக்கி தான் இப்போ தான் குளிக்க விட்டுருக்காங்க. குளிக்க விட்டோன்னா மக்கள் கூட்டம் வந்து இப்போ சுற்றுலா கூட்டம் வந்து நல்லா குளித்து எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க. மூணு நாளாக குளிக்க விடாததுக்கு இன்றைக்கி வந்து இப்போ குளிக்க விடுறதுக்கு எல்லாரும் ரொம்ப என்ஜாய் பண்ணி நல்லா குளிக்கிறாங்க. கிளைமேட் வந்து மூணு நாளாக கிளைமேட் சூப்பர். இந்த வாரம் இனிமேல் வர்ற இந்த குற்றால சீசன் வந்து நல்லா அருமையாக இருக்கும். எல்லாரும் சுற்றுலா பயணிகள் நல்லா குளிப்பாங்க, நல்லா என்ஜாய் பண்ணுவாங்கன்னு சொல்லி நம்புகிறோம்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.